ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஜீரக சம்பா ரைஸ்ல தேங்காய் பால் குஸ்கா தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தி. தேங்காய் பாலை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறனால உடம்பு நல்லா குளிர்ச்சியா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த தேங்காய் பால் குஸ்காவை இப்போ ரொம்ப டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தேங்காய் பால் குஸ்கா செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதை பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாங்க. கிராம்ஸ்ல நானூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. அரிசியை ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதும், இருக்கட்டும். தேங்காய் பால் குஸ்காக்கு நான் ஒரு முழு தேங்காவை அரைச்சு இந்த மாதிரி பால் எடுத்து வச்சிருக்கேங்க. இது ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு பால் வர மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி பாலும் கெட்டி பாலும் சேர்ந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கேன். இது இருக்கட்டும். இப்ப குஸ்கா ரெடி பண்ணிக்கலாங்க. அகலமான கடாய் எடுத்திருக்கேன். குக்கர்லயோ இல்ல கடாயிலையோ நீங்க ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் நார்மலான சன்ஃபிளவர் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். நீங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூட செய்யலாம், இல்லைன்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, மூணு ஏலக்காய், ஆறு கிராம்பு, அரை டீஸ்பூன் கல்பாசி, ஒரு பிரியாணி எல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஸ்பைசஸ் நல்லா பொரியட்டும். இதோடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பத் காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி திராட்சை சேர்க்கறனால நம்ம குஸ்கா நல்லா ரிச்சா இருக்குங்க. இப்ப நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, முந்திரியும் திராட்சையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க கூடாதுங்க. லைட்டா நமக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆனா மட்டும் போதும். நம்ம தேங்காய் பால் குஸ்கா நல்லா ஒயிட்டா தான் இருக்கணும். வெங்காயம் ரொம்ப பிரவுன் கலர்ல வதங்கிடுச்சுன்னா கலர் மாறிடும். இதோடவே ஏழு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டா நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். குஸ்காக்கு நம்ம பச்சை மிளகா காரம் மட்டும்தான் சேர்க்க போறோம். அதனால உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு தக்காளி பழத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளியும் ரொம்ப வதங்கக்கூடாதுங்க. தக்காளி லைட்டா புளிப்புக்காக தான் சேர்க்கிறோம். நீங்க வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு கையளவு புதினா தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கோம். ஜீரக சம்பா ரைஸுக்கு ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நம்ம மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம தேங்காய் பால் வந்து ரெண்டரை கிளாஸ் எடுத்து வச்சிருக்கோம். மீதி இருக்கிற அரை கிளாஸ்க்கு நம்ம தண்ணி சேர்த்து ஊத்தி எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் ஊத்திட்டேன். அரை கிளாஸ் தேங்காய் பாலும் அரை கிளாஸ் தண்ணியும் சேர்த்து நான் ஊத்திக்கிறேன். ஊத்திட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்ப பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இப்ப நல்லா கொதிக்கணும். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசியை சேர்க்கணும்.
பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை சுத்தமா தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. ஹை ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் பாலும் அரிசியும் ஒன்னா ஈக்குவலா வரணும். நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கலந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே தேங்காய் பாலும் அரிசியும் ஈக்குவலா வந்துருச்சு பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்ல அப்படியே தம் போட்டுக்கலாம். நீங்க ஸ்லோ ஃப்ளேம்ல அப்படியே மூடி வைக்கிறதுனால மூடி வச்சுக்கலாம், இல்ல தோசைக்கல் மேல தம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் தம் போட்டுக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேம்ல அடுப்பை வச்சுக்கலாம். தோசைக்கல் மேல நம்ம வந்து குஸ்காவை வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மூடி போட்டு மேல வந்து வெயிட்டுக்கு இடிக்கல் வச்சுக்கிறேன். இப்போ அப்படியே இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்தாலே நம்மளுக்கு சூப்பரா குஸ்கா ரெடி ஆயிருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல நான் அப்படியே விட்டுருந்தேங்க. இடையில ஒரு டைம் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட கம கமன்னு டேஸ்டியான தேங்காய் பால் குஸ்கா சிம்பிளா ஈஸியா ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம வாசமா இருக்கும். மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அடியிலேருந்து கலந்து விட்டுக்கிறேன். சாப்பாடு பாருங்க, சூப்பரா உதிரி உதிரியா எவ்வளோ சூப்பரா வந்திருக்குன்னு. செம்ம டேஸ்டியான தேங்காய் பால் குஸ்கா செம்ம ருசியா இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். மேலே நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நெய் கூட நீங்கள் மேலே சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பால் குஸ்கா செம்ம டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் குஸ்காவோட non veg gravies, veg gravies எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. நான் இன்னைக்கு மீல் மேக்கர் கிரேவியோட சர்வ் பண்ணியிருந்தேன். செம்ம அல்ட்டியா இருந்தது. கண்டிப்பா இதே போல ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சிம்பிளான இந்த தேங்காய் பால் குஸ்காவை நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.